திருமந்திர மாலை என்பது என்ன? முழுக்க முழுக்க எண்களால் நிரப்பப்பட்ட விஷயம். அதனாலதான் அது எந்திரம், எண்களால் திரட்டப்பட்ட ஒரு விஷயம். நம்ம இயக்கக்கூடிய விஷயங்கிற பேர்ல இயந்திரம்னு படிச்சுட்டு இருப்போம், அது அல்ல. திருடன்கிற வார்த்தைக்கு ஏற்கனவே பொருள் சொல்லியிருப்பேன் இல்லையா? அதாவது திருடன் என்பவன் திரட்டுபவன், அனைத்து பொருள்களையும் திரட்டுபவன். அதே மாதிரிதான் இங்கு எண்களால் திரட்டப்பட்ட விஷயம், அதுதான் எந்திரம். இங்க வந்து பனையோலையில் எழுதினாலும் எந்திரம் தானே. இயந்திரங்கள்லாம் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா இந்த அலுமினியம், உலோகம், செம்பு இதெல்லாம் இயந்திரம்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா திருமூலர் என்ன சொல்றாரு? பட்டு, பனையோலை எல்லாமே சொல்றாரு. அப்ப அதுவும் எந்திரம் தானே. சோ எண்களுடைய கூட்டு, எண்கள் முழுவதுமே திரட்டப்பட்டு எந்தெந்த எண்கள் எதற்கு உண்டாகும், வழிவகுக்கும்ங்கிற மாதிரி அவங்க பயன்படுத்தி இருக்காங்க. அதனாலதான் அது எந்திரம்.